எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கான அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியம் கருணை உள்ள சொரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலை நின்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை இன்று ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்று சூலம் கிழக்கு திசை. கிழக்கு திசை நோக்கி பயணம் செய்யறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் தயிரை எடுத்து சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். போற காரியம் வெற்றி அடையும். இன்றைய திதி துவிதியை திதி. நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் மதியம் பன்னெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு திருவாதிரை நட்சத்திரம். யோகம் சுபம் நாம யோகம். கர்ணம் தைத்துளை கர்ணம் மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு கரசை கர்ணம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்திற்கு மதியம் பன்னெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு அனுச நட்சத்திரத்திற்கு. விருச்சக ராசி. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், தனுசு ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த புதனும் செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வீட்டுக்கு வந்து பயணம் வந்துருச்சு. ஓகேங்களா? பொதுவா நம்ம வந்து பெயர்ச்சினாவே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி தான் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி சில கிரகங்களும் சில பெயர்ச்சினால, அதாவது வந்து இப்ப புதன் வந்து துலாத்திலேருந்து விருட்சத்துக்கு வரும்போது சில செயல்பாடுகள் வந்து மாறுபடும். செவ்வாய் வந்து விருச்சக ராசி சொந்த வீட்டுல இருந்து தனுசு வீட்டுக்கு போகும்போது சில செயல்பாடுகள் வந்து மாறுபடும். ஓகேங்களா? புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கி பயன்படுத்துங்க. உங்களோட மணிக்கட்டில் எழுதுங்க உங்க ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட என்ன, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை மனதில் நினைச்சுக்கிட்டு நீங்க எழுதுனீங்கன்னா நிச்சயமாக காரியம் வந்து வெற்றி அடையும். ஓகேங்களா?
மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி இரண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. இது காமனான ராஜநிலையினோட அதிர்ஷ்ட எண் தான். உங்க ராசிக்கு, அதாவது உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்ட எண் உங்க மொபைல் நம்பர்ல இருக்கா, ஏடிஎம் பின் நம்பர்ல இருக்கா, ஜிபேல இருக்கா, ஃபோன்பேல இருக்கா, இதெல்லாம் பயன்படுத்தினா நிச்சயமாக நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க. அது சம்மந்தமா டீட்டெயில்ஸ் வேணா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ இந்த ஜோதிட குறிப்பில் இந்த மாதம் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டுக்கு பன்னெண்டு ராசிக்கும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரிஷப ராசியில வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு இரண்டு நாளைக்கும் வந்து அவங்களுக்கு கூட பிறந்தவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துருக்கோம். இன்னைக்கு தான் புதுசாக இந்த நீங்க வீடியோ பார்க்கறது தான் ஒன்னாம் தேதி டிசம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து பாருங்க, மேச ராசியிலேருந்து வரும். இன்னைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பிறந்த மாணவர்களுக்கு, ஓகேங்களா, முதல்ல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜிலேருந்து ஆரம்பிச்சு அஞ்சாவது வரைக்கும் உள்ளவங்களுக்கு வந்து கல்வியில வந்து சின்ன சின்ன தடைகள் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த தடைங்கிறது எப்படின்னா ஒரு ஸ்கூல்ல இருந்து வேற ஸ்கூலுக்கு நீங்க மாத்தி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இந்த ஏப்ரல் மேக்கு அப்புறம் வேற ஸ்கூலுக்கு பார்த்துக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி படிக்கிறதுல ஒண்ணுமே எஜுகேஷன் சரியில்லை, ஃபீஸ் அதிகமாகுங்க, இது மாதிரி ஏதோ ஒரு காரணங்கள் வந்து வரும். அல்லது வந்து அப்பா அம்மாவுக்கு இடம் மாற்றங்கள், இதனால கூட ஸ்கூல் வந்து மாறலாம். இதுவும் ஒரு தடை தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது படிக்கிறவங்களுக்கும் கல்வி தடை ஏற்படும். எல்லாம் நல்லா படிப்பாங்க, கரெக்டா எக்ஸாம்ல போய் எழுதும் போது வந்து மறந்துடுவாங்க. நார்மல் மிட் எக்ஸாம்லலாம் பாத்தீங்கன்னா கூட இந்த மறதி ஜாஸ்தி அதிகமாக வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதுக்கெல்லாம் சில இது பரிகாரம் இருக்கு. அது வேணா கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஓகேங்களா? பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் உள்ளவங்களுக்கு வந்து கொஞ்சம் தடை உண்டு கல்வியில, அல்லது எதிர்பார்த்த மார்க் வந்து கம்மியாக தான் வரும் இந்த ஆண்டு. இப்போ முதல் டிகிரி பிஜி யூஜி முடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு அதிகம் உண்டு. பிஹெச்டி முடிக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி போட்டி தேர்வு, நீட் எக்ஸாம் எழுதுறாங்க, ஜேஇ எக்ஸாம் எழுதுறாங்க, இல்லை கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, இந்த மாதிரி போட்டி தேர்வு எழுதுறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் வந்து வந்து கிடைக்கும். விநாயகர் வழிபாடு இவங்களுக்கு வந்து மேன்மையை தரும். ஓகேங்களா? விநாயகர் வழிபாடு வந்து மேன்மையை தரும். இப்போ இந்த எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டோ அல்லது மூணு பேனாவோ நீங்க வந்து வாங்கிக்கிங்க.
அதை வாங்கிட்டு விநாயகர் கோயிலில் வந்து விநாயகருக்கு மடியில அல்லது பாதத்துல வச்சு வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு ரெண்டு நாள் எழுதி பார்த்துட்டு அப்புறம் எக்ஸாம் கொண்டு போங்க. ஏன்னா இப்போ இங்கே நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு டைரெக்டாக பிள்ளையார்ட்ட ஜோசியர் சொன்னார் வச்சோம் எக்ஸாம் போனோம்னா எழுதலை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் வாங்கி அதுக்கு தான் மூணு பேனா வாங்கி பாதத்திட்ட வச்சு அப்புறம் வீட்டில் வந்து எழுதி பாருங்க. அதே பேனா கொண்டு வந்து எக்ஸாம்க்கு எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு மறதி ஜாஸ்திங்கிறது வராது. ஓகேங்களா? அடுத்தது அரசியல். ஏன்னா இந்த ஆண்டு வந்து தேர்தல்லாம் வரனால தான் நம்ம மெயின் பிரீஃபாக இவ்வளவும் பார்க்குறோம். அரசியலில் இருக்கிறவங்க ரிஷப ராசியில இருந்தீங்கன்னா நீங்க அமைதியாக இருக்கிறது நல்லது, அல்லது ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கறது தான் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா வாய்ப்பு கிடைக்காது. ஒருவேளை வாய்ப்பு கிடைச்சாலும் ஏகப்பட்ட செலவு பண்ணி கடைசியா தோல்விங்கிற அமைப்பு தான் வரப்போகுது. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு கட்ட பஞ்சாயத்து இது மாதிரி வந்து காரணம் இல்லாமல் வந்து உங்களுக்கு வரும், சட்ட சிக்கல்கள் வந்து ஏற்படும். அதனால எந்த முயற்சியும் செய்யாம நீங்க ஓரமா நின்று வேடிக்கை பார்த்தாவே உங்களுக்கு சிறப்பு. அட்லீஸ்ட் ஆஹ் தமிழ் புத்தாண்டு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் சில கிரகங்கள் வந்து மாறப்போகுது. ஓகேங்களா? அதனால ஏப்ரல் பாஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கிறது சிறப்பு. ரிஷபராசியில பிறந்து அரசியல்ல ஈடுபாடு உள்ளவங்க இது ப ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. ஓகேங்களா? எதுலையுமே அவசரப்பட்டு நீங்க வந்து போயிடாதீங்க. சட்ட சிக்கல் வம்பு வழக்கெல்லாம் தேடி வரக்கூடிய காலங்கள். ஏன்னா அவமானத்தை தேடி போவீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆரம்பிக்கும் போது. ரிஷபராசிக்கு அது அரசியல் இருக்கவங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். திருமணம் நடக்குமா சார்? அடுத்தது திருமண வயதுல உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் வந்து உண்டு. ஓகேங்களா? பார்த்த இடமே அமையும். இவங்க ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, மூணு மாசத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு மாசம் முன்னாடி பார்த்துருப்பாங்க. சரி அதோட இன்னொன்று பெட்டர் வருமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில சரி எதுவுமே கிடைக்கலடா, அது பார்த்ததே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போனவங்கள நம்ம வந்து பேசி முடிக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி அமைப்பு வந்து நடக்கும். பார்த்த இடமே தான் முடியும் ரிஷபராசிக்கு. ஓகேங்களா? ஆனால் திருமணம் நடந்து தாலி கட்டுற வரைக்கும் அவர் வந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா பாதியிலே கட்டாகிவிடும். ஓகேங்களா? ஏன்னா அவர் ராசிக்கு எட்டுல போய் மங்களக்காரகன்லேருந்து ஏழாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, அஞ்சு எல்லாமே போய் மறைஞ்சிருக்கு. அதனால ரிஷபராசியில ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் ஆகணும் அப்படின்னா அவங்க ஃபேமிலியில இருக்க யாராச்சும் ஒருத்தங்க அப்பா அம்மா, அப்பாவோ அல்லது அம்மாவோ ஆப்போசிட் சம்பந்தி வீட்டுல இருந்து ஒருத்தவங்களோட பேச்சுவார்த்தை மட்டும்தான் இருக்கணும். குடும்பமே பேச ஆரம்பிச்சீங்கன்னா பாதியிலே நின்றும் திருமணம். கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? வேலை கிடைக்குமா அடுத்தது. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து வேலை வாய்ப்பு வந்து உண்டு. ஓகேங்களா? அந்த வேலை வாய்ப்புங்கிறது விநாயகர் வழிபாடு வந்து பண்ணுங்க, அல்லது அனுமான் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து சிவன் கோயில இருக்கிற விநாயகரை பண்ணணும். நீங்க நார்மலா அரச மரத்துக்கு கீழே உள்ளது தனி கோயிலுக்கு போகக்கூடாது. சிவன் கோயில இருக்கிற விநாயகர் வழிபாடு அல்லது சிவன் கோயில ஆஞ்சநேயர் ஒரு சில இதுல இருப்பாங்க, அந்த இதுல போய் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். இரண்டாவது முயற்சியில தான் அது வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் முயற்சியோட ரெண்டாவது முயற்சியில வந்து கிடைக்கும்.
ஆஹ் இப்ப திருமணமாகி ரொம்ப நாள் இருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும் சில பேர்த்துக்கு. ஓகேங்களா? அவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இயற்கையான முறையில கொஞ்சம் கம்மி, செயற்கையிலையும் எடுத்தாலும் ரெண்டாவது முயற்சி தான் வெற்றி அடையும். ஐவிஎஃப், ஐவிஐ இது மாதிரி சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கு போனாலும் இரண்டாவது முறை தான் வந்து செயல்பட முடியும். ஓகேங்களா? முதல் முயற்சி சக்சஸ் கம்மியாகும். புதுசா திருமணமானவங்க கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஒரு வருஷம் தாமதமானாலும் குழந்தை கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை நாலாவது முயற்சியில தான் வந்து பாத்தீங்கன்னா பலன் வந்து கிடைக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தோடனே பணத்தை கொடுத்து போறோம்னு நினைச்சீங்கன்னா அதுல ஏமாற்றங்கள் வரும். ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வந்து ஃபெயிலியர் ஆகும், அதுக்கப்புறம் தான் கண்டிப்பா கிடைக்கும். அதனால எடுத்தோடனே அதிகப்படியான பணத்தை கொடுக்காதீங்க. பணம் கொடுத்து போறவங்களா இருந்தால் சின்னதா டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி சின்னதா கொடுங்க. அங்க போன பிறகு பையன் வந்து ஃபிளைட் அவுட் அங்க இறங்கின பிறகுனா பணம் தருவேன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா தான் காரியம் வந்து வெற்றி அடையும். ஓகேங்களா? ஆஹ் ஒரு அதிகப்படியான முயற்சிகள் இருக்கணும். இல்லைன்னா பணம் கொடுக்காம சில பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நார்மலா போகணும்னு நினைச்சனாலும் ரொம்ப கடுமையான முயற்சி எடுத்து பண்ணுங்க. அதுவும் வந்து நைட்டு நேரத்துல வந்து நீங்க கொஞ்சம் எடுக்கணும். ஏன்னா வெளிநாடுங்கிறது நமக்கு இங்க இரவுனா அங்க பகல், அங்க பகல்னா இங்க இரவு. அதனால அதை உல்டாவா நீங்க பண்ணீங்கன்னா கொஞ்சம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். இப்ப ரிஷபராசியில இருக்கவங்களுக்கு வந்து அரசு அரசியல் வேலையில இருக்கிறவங்களுக்கு வந்து பதவி உயர்வு வந்து கிடைக்கும். அதே மாதிரி கடன் அடையுமா அப்படின்னா நிச்சயமா அடையும். ஏன்னா ரிஷபராசிக்கு ஆறாம் அதிபதியே சுக்கிரன், அவர் வந்து எட்டுல மறைஞ்சிருக்காரு. ஓகேங்களா? முன்னாடி சொன்ன பழமொழி தான், கெட்டவன் கெட்டிட்டாலே கெட்டு போயிட்டாலே அவங்களுக்கு வந்து நல்ல யோகம் தான் வரும். நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம், அந்த பலன் தான். அதனால கடன் கண்டிப்பா கொஞ்சம் அடையும். ஓகேங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறரை மணிக்கு மேல சிவன் கோயில இருக்க நந்தி பகவான் பக்கத்துல வந்து விளக்கேத்திட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டு விளக்கா ஏத்துங்க, அது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? நந்தி பக்கத்துல ஏத்த முடியலன்னா அவங்க எங்க கொடுத்துருக்காங்களோ ஸ்டாண்டுல அந்த இடத்துல நந்தியை நீங்க மனதார நினைச்சுக்கிட்டு விளக்கேத்தணும். சும்மா ஜோசியர் சொல்லிட்டாங்க விளக்கேத்த சொன்னாங்கன்னா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கடமைக்கும் போய் ஒரு விளக்கு வாங்குறது, ஆஹ் எண்ணெய் ஊத்துறது விளக்கு, அந்த மாதிரி கிடையாது. உங்களோட கோரிக்கை, உங்களோட நியாயமான எண்ணங்கள் எதுவோ அதை நீங்க மனதுல நினைச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து அந்த விளக்கை ஏத்தணும். அப்ப அந்த விளக்கேத்தும் போது எந்த கவனமும் இருக்கக்கூடாது. ஒன்லி உங்களோட கோரிக்கை மனசுல நினைச்சிட்டு நான் இந்த காரியத்துக்காண்டி விளக்கு ஏத்துறேன், இந்த விளக்கு எப்படி பிரகாசமா எரியுதோ என்னோட வாழ்க்கை அந்த மாதிரி பிரகாசமா எரிய வேண்டும் அப்படிங்கிறத நீங்க நினைச்சிட்டு தான் விளக்கு ஏத்தணும். ஜோசியர் சொல்லிட்டார் ஆ அப்படின்னா ஒன்றும் காரியமே நடக்காது. ஓகேங்களா? ரெண்டு விளக்கு ஏத்துங்க. நெய் தீபத்துல வந்து விளக்கு ஏத்துங்க. இந்த பொதுவா வந்து கோயிலுக்கு வாசல்ல வந்து விளக்கு விற்பாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு போய் நீங்க தயவு செய்து ஏத்தவே ஏத்தாதீங்க. அது எண்ணெயா டால்டாவா கலப்படம் என்னங்கிறதே தெரியாது. நீங்க இப்ப இந்த கார்த்திகை மாசம் விளக்கெல்லாம் நிறைய மண் சட்டியில வந்து செஞ்சு விற்பாங்க, போய் நிறைய வாங்கி வீட்டுல வச்சுங்க. வீட்டுல வச்சுட்டு கோயிலுக்கு போற முன்னாடி வீட்டுல இருந்து எடுத்துட்டு போங்க. நல்லா அதை கழுவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு கொண்டுட்டு போய் விளக்கேத்துங்க. கோயில்ல உள்ளதை வந்து வாங்க வேண்டாம், வெளியில விற்கிறத வாங்க வேண்டாம் தயவு செய்து. ஓகேங்களா?
பரிகாரம் ஓகேங்களா? ரிஷபராசிக்கு பரிகாரம் குலதெய்வ வழிபாடு தான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் நான் எப்போதுமே எல்லாத்துக்கும் சொல்றேன், குலதெய்வம் தான். குலதெய்வத்துக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. குலதெய்வ வழிபாடை வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க. அல்லது நீங்க ரொம்ப லாங்ல இருக்கீங்க, சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி வெ வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா அங்க இருந்துகிட்டே உங்க குலதெய்வம் எந்த திசை இருக்கு, ஏன்னா இப்ப திசைங்கிறதுனா எல்லாமே போன்லேயே வந்துருச்சு. அந்த திசையை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதை நோக்கி நீங்க திரும்புங்க. உங்க வீடு அல்லது ரூம்ல இருந்து கிழக்கு நோக்கி இருக்கா, கிழக்கு நோக்கி நின்று பாருங்க. இல்லைன்னா வந்து எந்த திசையை பாருங்க. ஆனா இதை ஒண்ணு ஒண்ணு சூட்சமா நீங்க என்ன பண்ணலாம்னா, மாடியில ஏறி சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி என்னோட தெய்வத்திட்ட போய் நீ சமர்ப்பி அப்படின்னு சொன்னாவே சூரியன் பேர். ஏன்னா சூரியன் வந்து உலகத்துக்கே காமனான மனிதர். ஓகேவா? அப்ப அந்த சூரிய பகவானை தினைக்கு நீங்க நினைச்சா கூட போதுமானது. இது வந்து ரிஷபராசி மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களும் ஆஹ் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல யார் எது பிறந்தாலும் சரி சூரியனை வழிபட்டாவே வெற்றி வாய்ப்புகள் வந்து உண்டு. இரண்டாவது வழிபாடு அப்படின்னா ஸ்ரீ வாஞ்சியம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்ரீ வாஞ்சியம். ஆஹ் அங்க வந்து யமதர்ம ராஜா கோயில் வந்து இருக்கு. அங்க வந்து கார்த்திகை மாசம் கடை ஞாயிறு, கார்த்திகை மாசத்துல கடைசி ஞாயிற்றுல ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ஆஹ் ஏன்னா உங்களோட ராசி நாதன் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து மறைஞ்சு இருக்கிறாரு. அப்ப இந்த ஆண்டு பொறுத்த பொறுத்தவரைக்கும் இந்த வாகன விபத்து அவமானம்லாம் ஏற்படும் நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, அது வராம தடுக்கிறதுக்கு ஸ்ரீ வாஞ்சியத்துல இருக்கிற யமதர்ம ராஜாவை வந்து வழிபாடு பண்ணணும். அங்க வந்து குளம் இருக்கும், அந்த குளத்துல வந்து நீராடுங்க. ஓகேங்களா? ஆஹ் குளத்துல பை பைப்பெல்லாம் போட்டிருக்கிறாங்க ரீசெண்டா. அந்த பைப்புல குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு ஆஹ் யமதர்மன் இருப்பாங்க, அப்புறம் அங்க சிவன் இருப்பாங்க, எல்லா எல்லா சாமியும் இருப்பாங்க. போய் ஒரு நாள் அங்க தங்குற மாதிரி பாருங்க. ஏன்னா ஸ்ரீவாஞ்சியம் ரொம்ப லாஸ்ட்ல இருக்கும். பஸ்ஸு போக்குவரத்து ட்ரெயின் எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பிளான் பண்ணி செய்யுங்க. கடை ஞாயிறு ஞாயிறு வந்து விசேஷம் தான். ஆனால் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை போக முடிஞ்சா போகலாம், அல்லது மற்ற நாளில் கூட நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த குளத்துல வந்து எல்லா விதமான நதியும் இந்த கார்த்திகை மாசத்துல வந்து ஒன்று சேருதுன்னு வந்து ஐதீகம். ஓகேங்களா? யமனுக்கே அங்க வந்து பாத்தீங்கன்னா உயிர் கொடுத்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரிஷபராசி பிறந்த இந்த நபர்கள் குழந்தையா இருந்தாலும் வீட்டுல இருக்க பெரியவங்க வந்து கூட்டிட்டு போகலாம். ஓகேங்களா? பெரிய மனிதர்கள் இருந்தால் நீங்களே கூட போயிட்டு வரலாம். உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு அடுத்தது ஸ்ரீ வாஞ்சியம் யமதர்மராஜா வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த நாள் இனிய நாளா அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.